Nuvali Viziyaadi ஊடக நேயர்களுக்கு சுப்பிரமணிய பாண்டியனின் அன்பு வணக்கங்கள். வேரும் திரிபும் பகுதியில் 15வது பகுதியில் நான் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆதரவளித்து வரும் அத்துணை ஊடக நண்பர்களுக்கும் எனது மீண்டும் ஒரு முறை நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இந்த 15வது எபிசோடில் நம்ம என்ன ஸ்பெஷலாக பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இன்றைக்கி என்ன பழமொழி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பழமொழியோட பொருள் மாறி இருக்கா, இல்லை சொல் மாறி இருக்கா, இல்லை பழமொழி வந்த விதமே மாறி இருக்கா அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாட்டம் அப்படிங்கிற அந்த பழமொழி, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது எப்படி வந்துச்சு, அது எப்படி எதுலேருந்து வந்தது அப்படின்றது நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அதனுடைய அது எப்படி இன்றைக்கி தெரிஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஊர் ரெண்டு பட்டா, ஒவ்வொரு ஊரில் சண்டை வந்து பிரிஞ்சு ரெண்டு குழுவாயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அப்போ கூத்தாடி கொண்டாட்டம் அப்படிங்கிற மாதிரி அதை நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. ஊரே ரெண்டு போட்டு போச்சு, ஊரே சண்டையாக இருக்குன்னா அது எப்படி அங்கே எப்படி விசேஷம் நடக்கும், அங்கே எப்படி திருவிழா நடக்கும், அங்கே எப்படி கூத்தாடி கொண்டாட்டமாக இருக்கும்? இருக்காது இல்லைங்களா? ஆனால் இதனுடைய வேறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த பழமொழி ஒரு விடுகதையிலிருந்து மாறி வந்து பழமொழிக்கு மாறி இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, விடுகதையாக இருந்திருக்கு. எப்படின்னா, ஊர் ரெண்டு பட்டுச்சுன்னா கூத்தாடி கொண்டாட்டம் அவன் யார் அப்படின்னு சொல்லி விடுகதை இருந்திருக்கு. அந்த காலப்போக்கில் அவன் யார்ன்றது அந்த சொல் மறைஞ்சு போனதுனால ஊர் ரெண்டு பட்டு போனால் கூத்தாடி கொண்டாட்டம் அப்படிங்கிறது அது பழமொழியாக மாறி போச்சு. ஆக அந்த விடுகதை என்ன, விடுகதைக்கு விடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊருன்றது வந்து மேல் பல்வரிசை ஒரு ஊராகவும் கீழ் பல்வரிசை ஒரு ஊராகவும் உள்ள இருக்கிற நாக்கு வந்து கூத்தாடியாகவும் அந்த விடுகதையில் வச்சுருக்காங்க. அப்போ அந்த ஊர் ரெண்டு பட்டுச்சுன்னா ஊர் இந்த மேல் பல்வரிசையும் கீழ் பல்வரிசையும் மூடி இருக்கும்போது இந்த நாக்கு உள்ளே தான் குட்டி பாம்பு மாதிரி அடங்கி கிடக்கணும், கம்முன்னு கிடக்கும். அதை போல எந்த பிரச்சனையும் பண்ண முடியாது. ஆனால் இந்த ரெண்டு இந்த வாய் திறந்தாக்கா, வாய் திறந்ததுக்கப்புறம் நாக்குங்கிற அந்த கூத்தாடி என்ன வேணால் பேசும், என்ன வேணால் பாடும், அது சந்தோஷமாக ஆடி பாடும்ல அந்த நாக்கு, அது அந்த கூத்தாடியாக அதை வந்து உருவகப்படுத்தியிருக்காங்க. அதனால தான் உங்களுக்கு வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து அதனுடைய அது எதுக்கு சொன்னாங்க, விடுகதைக்கு சொன்னதை இன்றைக்கி பழமொழியில் எடுத்துக்கிட்டு அதவே நம்ம இன்றைக்கி திரிஞ்சு போய் நம்ம ஒரு தவறாக நம்ம பொருள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த பழமொழிக்கு தவறான அர்த்தத்தை நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். ஆக அதனுடைய தெரிஞ்சது வந்து ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாட்டம் அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிருக்கு. ஆனால் அதனுடைய வேறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான். அது வேறு என்னென்னா, அந்த பழமொழியிலேருந்து வந்ததுனால தான் நம்ம தவறான ஒரு பொருளாக அதை நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? நம்ம இன்னைக்கு அடுத்த வாரம் நம்ம வந்து பார்க்க போகிற பழமொழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கல்லடிப்பட்டாலும் கண்ணடிப்படக்கூடாது அப்படிங்கிற பழமொழி தான் நம்ம அடுத்த வாரம் நம்ம பார்க்க போகிறோம். அந்த பழமொழியோட விளக்கம் சரியான விடை தெரிஞ்சால் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் கொடுங்க. சரியாக சொல்கிறவங்களுக்கு புத்தகம் பரிசாக வழங்கப்படும். சரிங்களா? மீண்டும் இதே போல் அடுத்த வாரமும் வேரும் திரிபும் பகுதியில் நான் உங்களை சந்திக்கும் வரை, அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுப்பிரமணிய பாண்டியன். நன்றி, வணக்கம்.